அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு காமெடி ஒன்று நடந்திருக்கு சிவகங்கையில். எடப்பாடி பழனிசாமி குரூப்பு நோட்டீஸ் அடித்து ஒட்டிருக்கானுங்க. வந்து பிரதமர் மோடியா வருங்கால பிரதமர் எடப்பாடியா அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் அடித்து ஒட்டிருக்கானுங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிஞ்சானு தெரியல. தெரிஞ்சிருந்துச்சின்னு வச்சுங்க கண்டிப்பாக விழுந்து விழுந்து சிரிப்பார். என்னடா நமக்கு இப்படி ஒரு அடிமைகளா அப்படிங்கிற மாதிரி சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அடிமைப்பட வேண்டியதுதான், ஆனால் இப்படிலாம் அடிமைப்படக்கூடாது. கொஞ்சம் யோசிக்கணும். எடப்பாடி பழனிசாமி குரூப்பெல்லாம் கொஞ்சம் யோசிச்சுக்குங்க. நீங்கள் வந்து எடப்பாடிக்கு நீங்கள் சாதகமாக பேசுறேன்னு சொல்லிட்டு அதிமுகவை குழி தோண்டி புதைக்கிறீங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. நீங்கள் இப்போதைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியோட சேர்ந்து குழி தோண்டி புதைக்கிறீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். அம்மா இருந்தாங்க, மோடியா லேடியான்னு கேட்டாங்கன்னா அம்மாவுடைய ஆளுமை வேற. அனைத்து கட்சியில் இருக்கிற பெண்கள் எல்லாருமே வந்து அம்மா பாரபட்சம் பார்க்காம அம்மாவுக்கு வந்து ஓட்டு போட்டாங்க. அவங்க இரண்டு முறை வந்து தொடர்ந்து ஆட்சி கட்டில தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டு வந்தாங்க. எடப்பாடி என்ன பண்ணியிருக்காரு, அந்த அம்மாவுக்கு கொடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர் பதவியை அபகரிச்சுட்டாரு, கட்சியை ரெண்டாக்கிட்டாரு. வேற ஒன்றும் வேணாங்க, அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடுன்னு சொல்லி கொடுத்தாரு இல்லையா எடப்பாடி பழனிசாமி பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு, அதுக்கு முதல்ல விளக்கம் சொல்ல சொல்லுங்க. இதுவரையிலும் எடப்பாடி பழனிசாமி வாயை திறந்து அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்ததுக்கான காரணத்தை எந்த இடத்துலையுமே வந்து ப்ரெஸ் மீட்லேயே வந்து சொல்லலை, ஒரு அறிக்கையும் வந்து வெளியில. அப்படி ஒரு பயந்தாங்கோலியை போய் மோடியோட கனெக்ட் பண்ணி பேசுகிறீங்களே, உங்களுக்கே வெக்கமாக இல்லை? ஆனால் உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமிக்கு இப்படி ஒரு ஆட்கை தான் தேவைப்படுது. காசை தூக்கி போட்டால் கவிக்கிட்டு ஓடுற ஆட்கை தான் எடப்பாடிக்கு வந்து தேவைப்படுது. இதை நாங்கள் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு இந்த வடிவேலு சுறாப்புல இல்லையா, அதாவது என்னை வச்சு நீங்கள் காமெடி கிமெடி பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இது வேற பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து மோடிக்கு ஈக்குவலாக ஒட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த மிகப்பெரிய அளவில் சிவகங்கையில் பரபரப்பை ஏற்படுத்தான். சிவகங்கையில் பரபரப்பை ஏற்படுத்தலப்பா, காமெடி பீஸுகளாக சேர்ந்து ஒரு காமெடியனை காமெடியனை ஆக்கியிருக்காங்க. அதுதான் இங்கே நடந்திருக்கு. சிவகங்கையில் வந்து எடப்பாடி பழனிசாமி குரூப் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கே வந்து ஓபிஎஸ் குரூப் வந்து அதிகமாகிருச்சு, நம்மளும் இருக்கணும் காட்டிங்கிறதுக்காக அப்போக்கப்போ நம்ம வந்து இப்படி ஒரு நோட்டீஸ்லாம் அடித்து ஒட்டிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க போல். நீ ஒரு ஒன்றை மறந்துடாதீங்க, நீங்கள் இப்படியெல்லாம் வந்து நோட்டீஸ் அடித்து ஒட்டுங்கன்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமியே காசை கொடுத்து நோட்டீஸ் அடித்து ஒட்ட சொல்ல ஒட்டியிருப்பார். இதை நம்ம என்ன பார்த்துக்கிட்டா இருந்தால் அதுவும் நடந்திருக்கலாம். ஆனால் சிவகங்கையில் எடப்பாடி பழனிசாமி குரூப்பை வாலாட்ட முடியாது இந்த முறை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அணி எங்கே எங்கே வேட்பாளரை நிப்பாட்டுறாங்களோ அந்த இடங்கள்லாம் இந்த முறை டெபாசிட் இழக்கும். அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. நன்றி.